திங்கக்கிழமை காலையில் எப்சியும் தூங்கி எந்திரிக்குது, ஏஞ்சலும் தூங்கி எந்திரிக்கிறா. புரிஞ்சுக்கோங்க சரிங்களா? ரெண்டு பேருமே தூங்கி எந்திரிச்சு உட்காந்துருக்குறாங்க. இப்போது எப்சிக்குள்ளே ஒரு ஒரு சித்தம் இருக்குது ஏஞ்சலை குறித்து. இன்றைக்கி பள்ளிக்கூடத்துக்கு என்ன செய்யணும், அனுப்பணும். ஏஞ்சலுக்குள்ளே என்ன சித்தம் இருக்கும் காலையில் எந்திரிக்கும் போது? இன்னைக்கு எப்படியாவது லீவு போடணும். ஸோ ரெண்டு பேரும் அம்மாவுக்குள்ளே எப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடணும் இன்னைக்கு, அவளை லீவு போடவே விடக்கூடாது. ஏஞ்சல் எந்திரிச்சுன்னு கேட்பா, தூரல் விழுந்தா கூட கேட்பா, எப்போ மழை பெஞ்சா லீவு விடுவாங்களா அப்படின்ட்டு. நாங்கள் இந்த மழைக்கா லீவு விடுவாங்க, நீ கிளம்புமா ஸ்கூலுக்கு அப்படின்ட்டு. யாருடைய சித்தத்தின்படி நடந்தால் குடும்பம் நல்லா இருக்கும்? ஏஞ்சலுடைய சித்தத்தின்படியா இல்லை எப்சியுடைய சித்தத்தின்படியா? ஓ, எப்சி சிஸ்டருடைய சித்தத்தின்படி. ஓகே, அப்படி நடந்தாதான் அவ வாழ்க்கையில நன்மை. இதே மாதிரி தான் இன்னைக்கு நாம ஒரு சித்தத்தோட எந்திரிக்கிறோம், எப்படியாவது இந்த மாப்பிள்ளையை தான் முடிக்கணும். நாம் அப்படி நினைக்கிறோம், எப்படியாவது இந்த இடத்துல தான் நம்ம வீடு கட்டணும், எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையை இப்படி கொண்டு போயிடணும் அப்படின்னு நாம் நிறைய சித்தங்களை நம்முடைய இருதயத்தில் வைக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, டேய் நீ சின்ன பையன்டா, பால் குடிக்கிற குழந்தை, உன்னை உருவாக்குனதே நான் தான், உனக்கு பேர் வச்சதே நான் தான், உனக்கு நடக்க சொல்லி கொடுத்ததே நான் தான், இந்த உலகத்தில் உன்னை வழி நடத்துறதே நான் தான், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுகிறதே யாரு தான்? நான் தான். அதனால உன் சித்தத்தின்படி போனா நீ அங்க மாட்டிக்கிருவ. நீ அழகை பார்த்து போற, அங்க ஆபத்து இருக்குது. நீ உன் விருப்பத்தின்படி சம்பளம் நிறைய கிடைக்குதேன்னு போற, ஆனா அங்கதான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் அவருடைய சித்தத்துக்கு நம்மளை கொண்டு வருவதற்காக கர்த்தர் முயற்சிக்கிறார். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரம் திசை திருப்புகிற நேரத்தில் நமக்கு கொஞ்சம் வலிக்குது. என்னடா நான் நினைச்சது நடக்கலையே, நான் இப்படி நினைச்சிருந்தேனே பாஸ்டர், இதுக்காக ஒரு வாரம் உபவாசம் பண்ணி நான் ஜெபம் பண்ணேன், இதுக்காக எத்தனை ஊழியக்காரங்களுக்கு நான் லெட்டர் போட்டேன், நடக்கலையே. ஊழியக்காரங்களுடைய சித்தம் நிறைவேறாது, தேவனுடைய சித்தம் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அல்லேலூயா. ஒரு மனிதன் தேவ சித்தத்துக்காக காத்திருக்கும் பொழுது அவன் வெட்கப்பட்டு போகவே மாட்டான். அப்போ நாம என்ன பண்ணணும்னா, நம்முடைய சித்தத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து தேவ சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மளை பார்த்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீங்கள் மதியற்றவர்களா இருக்காதீங்க, நீங்க ஞானவான்களா இருக்கிறவர்களானால் நீங்கள் தேவ சித்தத்தை தேவ சித்தத்தை உணர்ந்து கொள்ளுகிறவர்கள். அல்லேலூயா. தேவ சித்தத்தை நம்ம உணர்ந்து தான் கொள்ள முடியும். ஏன் என்னை வேலையை விட்டு விலக்கிட்டாங்க? ஓ, இது தேவ சித்தமா இருக்கும். உணர்றோம்ல.
அறிந்து கொள்வதுன்னா என்ன தெரியுமா? ஓ இப்படி அப்படி அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு அறிந்து கொள்கிறது வேற. நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு உணர்வு வரும். ஏன் நான் நேற்று போன இடத்துல அவங்க என்னை திருப்பி அனுப்பிட்டாங்க? ஓ, ஏதோ தேவ உணர்வு, நம்ம நாமளே உணர்ந்து கொள்ளுகிறது. ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா. இப்படி உணர உணரதான் தேவ சித்தம் நிறைவேறும். எப்படி உணர்ந்து கொள்ளும் பொழுது, இப்போ அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு லீவு போட்டே ஆகணும் தான் சொல்லுது. ஆனால் ஒரு பிள்ளைகளுக்குள்ள படிப்புங்கிற பொறுப்பு வந்த உடனே, படித்தாதான் நமக்கு வேலை கிடைக்கும், படித்தாதான் நமக்கு நல்ல நிலைமை கிடைக்கும், படித்தாதான் இந்த ஊரில் ஒரு பெரிய ஆளாக வர முடியுங்கிற உணர்வு வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை லீவு போடுன்னு சொன்னால் கூட என்ன செய்யாது? இல்லைம்மா இன்னைக்கு ஸ்கூலுக்கு நான் போயே ஆகணும், இன்னைக்கு நான் படித்தே ஆகணும், இன்னைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு நான் அட்டன் பண்ணியே ஆகணும், இல்லைப்பா அங்கே ஒரு கல்யாணம், வேண்டாம் வேண்டாம் நான் போயே ஆகணும். ஏன் தெரியுமா? அவங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ள உணர்வு வந்துருச்சு. என்ன உணர்வு வந்துருச்சு? ஓ, இதை செஞ்சாதான் நமக்கு ஆசீர்வாதம். இப்போ ரீசெண்டாக கூட ஏஞ்சலை நான் லீவு போட சொன்னேன். எப்பா லீவு போட வேண்டாம்ப்பா, அங்கே எனக்கு முக்கியமான படிப்பு இருக்குப்பா. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் டெய்லி லீவ் போடுறேன்ப்பான்னு சொல்லுவா. அப்போ தான் நான் நினச்சேன், ஓ இவ உணர ஆரம்பித்து விட்டாள். என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டா? இப்போது இந்த உணர்வு வருகிறதற்கு என்ன காரணம்? வளர்ந்திருக்கிறாள். அல்லேலூயா. வளர்ந்து விட்டாள். இவளுக்கு தெரியுது எது புரோஜனமானது, எது புரோஜனம் இல்லாதது, எது தேவையா உள்ளது, எது தேவையில்லை. இன்னைக்கு நிறைய விசுவாசிகளுக்கு இது தெரியாததுனால தான் அவங்க வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறவே மாட்டேங்குது. ஒரு வசனத்தை வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம். நான் உனக்கு எதெல்லாம் போதிக்கிறேன் தெரியுமா? புரோஜனமா இருக்கிறத நான் உனக்கு போதிக்கிறேன். நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற தேவன் யாரு? நான் தான். ஆனா நான் உனக்கு எதை போதிக்கிறேன் தெரியுமா? புரோஜனமானவைகளை போதிக்கிறேன். அல்லேலூயா. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களை அழைக்கும் போதே தேவன் அவருடைய சித்தத்தை உங்க மேல வச்சிடுறார். ஆபிரகாம் அழைச்சார்ல, உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் ஜாதியை விட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு வா. எங்க சொன்னாரு? ஆதியாகமம் பன்னெண்டு ஒன்று ரெண்டு. நோட் பண்ணிக்கோங்க, வாசிக்க வேண்டாம். அப்ப ஆபிரகாம் மேல தேவன் சித்தத்தை எங்க வைக்கிறாரு? அழைக்கும் போதே வைக்கிறாரு. அப்ப நீங்க பிறக்கும் போதே தேவ சித்தம் உங்க மேல வைக்கப்பட்டாச்சு. அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க பிறக்கும் போதே தேவ சித்தம் வச்சாச்சு. அப்ப அது நிறைவேறுவதற்காக நம்ம மகிழ்ச்சியோட காத்து கொண்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஆண்டவருடைய சித்தம் என்னன்னா, நீ தனியா வாடா, நீ உன் சொந்த ஊர்ல இருந்தனா மாமா வந்து ஒரு ஆலோசனை கொடுப்பான், மச்சான் வந்து ஒரு ஆலோசனை கொடுப்பான், சித்தப்பா வந்து ஒரு ஆலோசனை கொடுப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு ஆலோசனை கொடுப்பான். அதனால எவனுமே உனக்கு ஆலோசனை கொடுக்க கூடாது. நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன், அதனால நான் உன்னை பிரித்து எடுத்திருக்கிறேன். அல்லேலூயா. தேவ சித்தத்திற்கான முதல் அடையாளம் என்ன?
தேவ சித்தத்துக்கான முதல் அடையாளம் என்ன ராஜா தம்பி? பிரித்தெடுக்கிறார். அல்லேலூயா. இப்போ ஆபிரகாமை பிரித்தெடுத்த உடனே ஒரு ஒட்டுப்புல்லு வந்துருச்சு, விரட்டவே முடியாத ஒரு ஒட்டுப்புல்லு. யாரு? கரெக்டாக சொன்னீங்க, லோத்து கூடயே வந்துட்டார். சித்தப்பா நானும் வரேன், உங்கள் கூட நான் இருப்பேன். ஆண்டவர் பார்க்குறேன், இவனையும் பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் பன்னெண்டு நாலு வாசித்தீங்கன்னா லோத்துவும் ஆபிரகாமோட வந்துட்டார். ஆனால் ஆதியாகமம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வாசிங்க, லோத்து பிரிஞ்சு போன உடனே ஆண்டவர் மறுபடியும் கூப்பிட்டு சொல்கிறாரு, டே இந்த வனாந்தரத்தை தாண்டா உனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவேன், இந்த வனாந்தரத்தை ஏறிட்டு பார், இதுதான் உனக்கு நான் கொடுக்க போகிற ஆசீர்வாதம், இதுதான் உன் சந்ததிக்கு கொடுக்க போகிற ஆசீர்வாதம். சில நேரத்தில் ஆண்டவர் நம்ம காட்டுவார், இதுதான் உன்னுடைய மேன்மை. நம்ம பார்த்துட்டு இதுதான் மேன்மையா, ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, இல்லாதவைகளை இனிமே தாண்டா உனக்காக உருவாக்க போகிறேன், வனாந்தரத்துக்குள்ளே ஆறுகளை உண்டு பண்ண போகிறேன். இந்த கணவரை கட்டி என்னுடைய வாழ்க்கை எப்படி மேலே வரும் பாஸ்டர்? அவர் ஒரு டாக்டர் இல்லை, அவர் ஒரு இன்ஜினியர் இல்லை, அவர் அவர் சாதாரண வேலை பார்க்குறாரு. ஆண்டவர் சொல்ல, இதைத்தான் உன் சந்ததிக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, என்னிடத்துல படிப்பு இல்லை. படிப்பு இல்லைன்னா என்ன, தேவ சித்தம் இருக்கிறது இல்லை. என் வாழ்க்கையில் எந்த மேன்மையும் இல்லை ஆண்டவரே, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை, எங்கள் மாமாவோ மச்சானோ அண்ணனோ தம்பியோ சொந்தக்காரங்களோ யாருமே இல்லை. ஆபிரகாமை பார்த்தா ஆண்டவர் சொல்றார், நீ பார்க்கறதுல அந்த வனாந்தரத்தில், அந்த வனாந்தரம் தான் உனக்கு ஆசீர்வாதம், அதை நான் உனக்கு ஏற்படுத்தி தருகிறேன். ஆண்டவர் உங்களை பிரித்து எடுக்கிறார். மோசையை அரண்மனையிலேருந்து பிரித்து எடுத்தார், வனாந்தரத்துக்கு கொண்டு வந்துட்டார். யோசேப்பை வீட்டில இருந்து பிரித்து எடுத்துட்டார். யாக்கோபை வீட்டிலேருந்து பிரித்து எடுத்துட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் வேற யார் இருக்கா? தாவீது. தாவீதை பிரித்து எடுத்தார். இன்னைக்கு உங்களையும் பிரித்து எடுத்திருக்கிறார். ஆமென்னு சொல்லுங்க. உங்க பேச்சை வீட்டுக்காரங்க யாரும் கேட்க மாட்டாங்களே? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். நான் சொல்கிறதான் என் வீட்டில் நடக்குதுன்னு சொல்கிறவங்க கை தூக்கி காட்டுங்க வைப்போம். ஒருத்தனும் கேட்க மாட்டான். சின்ன பையன் தம்பி கூட கேட்க மாட்டான். இப்போ நமக்கு கீழே பிறந்தவங்க கூட நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். அப்போனா பிரித்து எடுத்திருக்கிறாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. என்ன சாந்தி பிரித்து எடுத்திருக்காரா? பிரித்து பிரித்து எடுக்கிறாரே, எங்கிட்டு சேர்த்து வைப்பாரு, வறுத்து வறுத்து எடுக்கிறாருங்கிற மாதிரி. நல்லா கவனிங்க. தேவ திட்டமும் தேவ சித்தமும் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுவதற்காக ஆண்டவர் புரோஜனமானவைகளை நமக்கு கொடுக்கிறாரு. ஆனால் இதுதான் புரோஜனமானவைகள் என்பது கூட நமக்கு சில நேரம் புரிய மாட்டேங்குது. காலையில் எந்திரிச்சோடனே வேப்பங்குளத்தை பிடுங்கி என்னக்கா நல்லா அம்மியில் அரைச்சி தண்ணியில் கலக்கி ஏஞ்சலுக்கும் ஜேக்குக்கும் அவங்க அம்மா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஜேக்கு ஏஞ்சல் என்ன செய்வாங்க தெரியுமா? ஓடுவாங்க, விரட்டி விரட்டி போய் சட்டையை பிடிச்சி உட்கார வச்சு வாயை திறந்து அதுக்குள்ளே ஊற்றும் போது இந்த பிள்ளைய கதறுங்க, அம்மா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா?
அப்போது புரோஜனமானவைகளை கொடுக்கும்போது அதை உணராத பிள்ளைகளாக இவங்க என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, தேவ சித்தத்தை உணர்கிற அளவுக்கு நம்ம இன்னும் வளரலை. ஆண்டவர் சொல்ற, நான் உனக்கு புரோஜனமானவைகளை தாண்டா செய்கிறேன். என்ன புரோஜனமானவைகளை செஞ்சீங்க? குடும்பத்துக்குள்ள சண்டையாகி என் வீட்டுக்கார் ஓடி போயிட்டாரு, என் பிள்ளைகள்லாம் ஒழுங்கு இல்லாமல் இருக்கிறாங்க, நான் படிப்பு இல்லாமல் இருக்கிறேன், நான் போய் நாலு தடவை எக்ஸாம் எழுதுனேன், நாலுலையும் தோத்து போய் வந்திருக்கிறேன், இதுவும் ஆண்டவர் உங்களுக்கு புரோஜனமானது? ஆண்டவர் சொல்றாரு, முடிந்தவைகள் இல்லாதவைகள் யாராலே முடியாது என்று சொல்லும் பொழுது அங்கதான் தேவ சித்தமே நிறைவேறும். அல்லேலூயா. இது உங்க படிப்புல நீங்க முன்னேறிட்டீங்கன்னா நீங்க எங்க போனாலும் என்ன சொல்லுவீங்க? நான் என் திறமையில வந்திருக்கிறேன், நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், நல்ல மார்க் வாங்குவேன். இப்படி உங்களையே சொல்லி சொல்லி உங்களுடைய எந்த பலனும் அங்கே தெரியக்கூடாது. உங்களை வாயை திறந்தாலே கர்த்தர் தான் சொல்லணும்னு அவர் விரும்புகிறார். அதனால தான் பிரித்தெடுக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. தாவீது சொல்ற, ஆடுதாயா மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருந்தேன், அவர் சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேற ஆரம்பித்தது. கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும். அப்போ இந்த இடத்துல நம்ம வாசிக்கும் போது பவுல் அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவு உங்களுக்கு வர வேண்டும். என்ன சித்தத்தை? தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவு உங்களுக்கு வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப அதனால தான் நான் சொன்னேன், நம்ம குழந்தைகளா இருக்கும்போது அந்த கசப்பா இருக்கிற அந்த வேப்பங்காயை கொடுக்கும்போது நமக்கு புரியலை, அறிவில்லை, ஏன்னா இது நம்முடைய உடலுக்கு நல்லது அப்படின்னு. இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம தேவ சித்தம் நிறைவேறணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும், ஓ இது கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார். யோசேப்புக்கு குழிக்குள்ள கிடக்கும்போது கூட ஏன் பதட்டம் அடையலை தெரியுமா? ஏன் பதட்டம் அடையலை? அவருக்கு தெரியும் தேவ சித்தம், தரிசனம் கொடுத்தவர். அல்லேலூயா. தரிசனத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அங்கே லாசருக்கு வியாதி வந்து மரிச்சு போனோன்னு ஆண்டவர் அங்கே ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். இது மரணத்துக்கு ஏதுவானதல்ல, இது தேவ மகிமைக்கானது. அப்போ அங்கே தேவ சித்தம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்த்தீங்களா? உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிற வியாதியாக இருக்கட்டும், பலவீனமாக இருக்கட்டும், குறைவாக இருக்கட்டும், தடையாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் என்னைக்கு ஓ இது தேவ சித்தந்தாங்கிறத உணர ஆரம்பிக்கிறீர்களோ அன்னைக்கு தான் தேவ சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற ஆரம்பிக்கும். இதை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறேன்னு சொல்லுங்கள். ஜாக்கு பிறந்துட்டான். ஜாக் என்ன செஞ்சிட்டான்? பிறந்து ஒரு வயசு ஆயிடுச்சு. ஒரு வயசு ஆனோன்னு நானும் எப்சியும் கலந்து பேசிக்கிறோம். ஜாக்கு பிறந்துட்டான், ஒரு வயசு ஆயிடுச்சு, அவனை எப்படியாவது கீபோர்டு மாஸ்டராக நம்ம என்ன செஞ்சிடணும், ஆக்கிடணும். அவன் பிறந்துட்டான்னு சொல்லிட்டு நான் வேகமாக போய் இந்த மாதிரி ஒரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு கீபோர்டு வாங்கிட்டு வந்துடுறேன். உடனே போய் ஒரு பத்து பேண்ட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், பத்து சட்டை வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே ஜேக்கப்புக்கு பைக் ஓட்டுறதுக்கு பைக் வாங்கிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து அவனை சுற்றி உட்கார வச்சோம்னா அவன் என்ன செய்வான்?
கீபோர்டில் யூரின் போயிடுவான், அப்புறம் அது யூஸ் ஆகாது. பொதுவாக என்னென்னா சின்ன பிள்ளைங்க அப்படி தான் பண்ணுவாங்க. எது எது எப்போ பயன்படுத்தணும்னு அவங்களுக்கு தெரியாது. ஜேக்கு மேலே ஒரு சித்தம் வச்சிருக்கிறோம், ஆனால் அந்த சித்தம் நிறைவேறணும்னா அவன் வளர வரைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோம். அல்லேலூயா. அவனுக்கு பேண்ட்டு போடணும் தான், ஆனால் அது வரைக்கும் அவன் வளரணும். அவன் கீபோர்டு வாசிக்கணும் தான், அது வரைக்கும் அவன் என்ன செய்யணும்? வளரணும். அந்த அறிவு வரணும். எந்த அறிவு வரணும்? கீபோர்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அறிவு என்னைக்கு வருதோ அப்போ தான் அவன்கிட்ட கீபோர்டை வாங்கி கொடுப்போம். இதே மாதிரி தான் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் தேவனுக்குரிய அறிவில் நீங்கள் வளரணும். புரியுதா நான் சொல்கிறது? சபை உங்களை விசாரிக்காது, நீங்கள் தான் சபையை விசாரிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வளர்ந்தவர்கள். அல்லேலூயா. புரிஞ்சிருச்சா நான் உங்களுக்கு? நீங்கள் வளர்ந்தவர்கள். நீங்கள் போய் உங்கள் பரியாசக்காரர் இடத்துல நீங்கள் உட்காரும் போது இந்த அறிவு உங்களுக்குள்ள வேலை செய்யும். நான் யாரு தெரியுமா? தேவ சித்தத்தில் இருக்கிறவன். இப்படி ஒரு பாவமான இடத்துல நான் உட்காரக்கூடாது, இப்படி பாவமான காரியங்களை நான் செய்யக்கூடாது. எல்லாரோடையும் சேரலாம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த சூழ்நிலைகள் வரும்போது இந்த தேவ சித்தத்தை உணர்ந்து நான் இதற்குரியவன் அல்ல. அல்லேலூயா. நான் இதற்குரியவன். உங்களுக்கு ஒரு போலீஸ் ஃப்ரெண்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்க. போலீஸ் ஃப்ரெண்டு, சரிங்களா? அந்த போலீஸ் ஃப்ரெண்டு உங்கள் கூட வீட்டுக்குள்ளே நல்லா ஜாலியாக கேரம் போர்டு விளையாடுவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் அதே நேரம் டேய் வாடா அந்த காலேஜ் முடிஞ்சிருச்சு போய் அங்கே போய் சைட் அடிச்சுட்டு வரும்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க, வருவாங்களா? ஏன்? அவன் இருக்கிற பொசிஷன், அவன் ரோட்டில் கூட யூனிஃபார்மை போட்டுட்டு ஜாலியாக பேசக்கூடாது, ஜாலியாக நண்பர்களோடு சுற்றக்கூடாது. ஆனால் அவனை விட மேலான திட்டத்தை கர்த்தர் நம்ம மேலே வச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் என்னைக்கு தேவ சித்தத்தை உணர்ந்து அந்த அறிவுக்குள்ள வாரீங்களோ அப்பதான் அந்த ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஓ, இதுதான் நமக்கு புரோஜனமானது, சபை தான் புரோஜனமானது, பரிசுத்தம் தான் என் வாழ்க்கையில புரோஜனமானது, தேவன் வைத்திருக்கிற அந்த திட்டங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில புரோஜனமானது என்று எப்பொழுது நீங்க உணர ஆரம்பிக்கிறீங்களோ அப்போதான் அந்த ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுக்கு தரவே ஆரம்பிப்பார் கர்த்தர். அது வரைக்கும் நீங்க வளரட்டும்னு கர்த்தர் விட்டுருவார். என்ன அப்படின்னா, ஏன் இன்னைக்கு நிறைய பேரால் அந்த மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்று அப்பாடான்னு உட்கார முடியல, ஓடிக்கிட்டே இருக்கிறேனே பாஸ்டர், தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்க ஒரு நிம்மதியாக ஏன் உட்கார முடியலன்னா, நீ இன்னும் தேவ சித்தத்தை அறிகிற அறிவுக்குள்ள வரல, இன்னும் புரோஜனமானது எதுனே தெரில. நல்லா சர்ச்சுக்கு வந்து பிரசங்கத்தை கேட்குறோம், அடுத்த நாள் ஏதாவது ஒரு காரியம் வந்து அப்படியே ஓடி போயிடுறோம், எல்லாத்தையும் மறந்துடுறோம், ஆண்டவருடைய காரியத்தையும் மறந்துடுறோம். ஒரு கோபம் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் மறந்துடுறோம், ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டா நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம், ஒரு சூழ்நிலை வந்துட்டா சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டா எல்லாத்தையும் மறந்துடுறோம். அப்புறம் எப்படி தேவ சித்தத்தை ஆண்டவர் உங்க மேலே கொண்டு வந்து வைப்பாரு? நீங்க சரியாகாம அவர் எப்படி கொண்டு வந்து வைப்பார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது நியாயமானதா?
அப்போ ஜாக்கு வளர்ற வரைக்கும் நான் காத்திருக்கிறேன். அது மாம்சிக வளர்ச்சி, இங்கே ஆவிக்குரிய வளர்ச்சி நமக்கு வர வேண்டும். அல்லேலூயா.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.